இன்றைய தினம் நாம் நிற்கிற பகுதி அழகிய ஒரு குளப்பகுதி. பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு அழகாக தெரியுது. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த குளமானது பார்த்தீங்கன்னா பொலனறுவ மாவட்டத்தில் புலக்கணாவளி பிரதேசத்தில் காணப்படுகின்ற ஒரு பழமையான ஒரு குளமாக காணப்படுது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அழகிய வயல்களும் இந்த பிரதேசத்தில் காணப்படுது. இந்த குளத்திலேயே மிகவும் அதிகளவான அதாவது நீர்த்தாவரங்கள் வளர்ந்துள்ள ஒரு பகுதியாகவும் இந்த பகுதி காணப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால அழகிய ஒரு மலையும் தெரியுது. பொலன்னறுவை மாவட்டத்தில் ஒரு முக்கிய அடையாளங்களில் இந்த குளத்திற்கு பின்புறமாக காணப்படுகின்ற திம்புலாவகல மலையும் ஒன்றாக காணப்படுது. அந்த வகையில் இந்த இடமும் முக்கியத்துவம் பெறுகிறது. பார்த்திங்கன்னா இந்த குளத்துக்கு நடுவிலேயே இரண்டு தோணி காணப்படுது. பார்த்திங்கன்னா இது மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றமை. இது அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த குளத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் மீன்பிடி தொழில் மற்றும் விவசாயம் நடவடிக்கைகளுக்கான நீரை பெற்றுக்கொள்கின்றார்கள். பார்த்திங்கன்னா இதுதான் வாய்க்காலின் மூலமாக நீர் வெளியேறுகின்ற ஒரு பகுதியாக காணப்படுது. பார்த்திங்கன்னா இஞ்சாலையும் இதை குளத்தை பாதுகாக்கிறதுக்குரிய கட்டடங்கள் அமைச்சு அதிலையும் வேலைகள் நடந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா இஞ்சாலேயே இந்த வாய்க்கால் மூலமாக நீரானது செல்கிறது. பார்த்திங்கன்னா பொலனறுவ மாவட்டத்தில் அதிகப்படியான ஊர்களில் இப்படியான சிறிய குளங்களும் காணப்படுகிறது. இந்த வீடியோவானது இன்றைய தினம் இப்போ முடிக்கிற கட்டத்தில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதனாடி இந்த வீடியோ முடிக்கணும். எப்படியாவது இந்த வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, பாய்.